நான் ஒரு சாதாரண சைக்கிள்ல இந்த இந்தியா ஃபுல்லா சுத்துற ஒரு பயணிங்க. கரெக்டா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் பதினாறு அன்னைக்கு பயங்கரமான மழை அசாம்ல. நானும் என் ஃப்ரெண்டும் தான் டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்ப தங்குறதுக்கு ஏதாச்சும் இடம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு அப்படியே தேடிட்டே போகும்போது ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில்ல வந்து நாங்க தங்கிக்கிறோம், மழை பயங்கரமா பெய்யுது அப்படின்னு சொன்னதுக்கு நீங்களாம் நீங்க தங்கக்கூடாது, யாரே தரலன்னாங்க. சரி, கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ஹனுமான் கோயில் இருக்கு. அந்த கோயில்ல போய் கேட்டதுக்கு அவங்க நீங்க தங்கிக்கலாம், ஆனா நீங்க சாமி அறைக்குள்ள போக கூடாது, இங்கே தான் தூங்கணும் அப்படின்னாங்க. எதுக்குடா உள்ள விட மாட்டாங்க? சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் கார்டை காட்டுங்கன்னு சொன்னாங்க. என் ஆதார் கார்டை காட்டுறேன். என் ஃப்ரெண்ட் ஆதார் கார்டை காட்டும் போது என் ஃப்ரெண்டு ஒரு முஸ்லீம், முஸ்லீம்லாம் இதுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்லி வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரி மன கஷ்டமா இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் தூரம் போய்கிட்டே இருக்கும்போது பார்த்தா ஒரு மஸ்ஜித் இருந்துச்சு. அந்த மஸ்ஜித்ல இவன் போய் கேட்கறான், நான் பயந்தேன் என்ன விட மாட்டாங்கண்ணா. ஆனா அங்கதான் நடந்தது ஒரு பயங்கரமா ட்விஸ்ட் என்னன்னா, நீ வந்து தங்கிக்கலாம், அப்படி பயங்கரமா மழை பெய்யுதுல அப்படின்னு சொல்லிட்டு என் ஆதார் கார்டை காட்டுறேன், நீ ஹிந்துவா இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அன்னைக்கு நைட் எனக்கு நல்லா ஒரு ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கு. இப்ப என்னால ஒரு முஸ்லீமை கோயிலுக்குள்ள வர வைக்க முடியலன்னு சொல்லி ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்ப இதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கும்போது பொதுவாகவே வந்து சாமி அறைக்குள்ள பிராமணர்கள் தான் போறாங்க, நம்மள மாதிரி சாதாரண ஆட்கள் போக முடியல. ஹிந்துலேயே அவ்வளவு வேறுபாடு இருக்கு. ஆக்சுவலி பிராமணர்கள் தான் உயர்ந்தவர்கள், அவங்க தான் போகணும்னு யாரு சொன்னா அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே இருக்கேன். அதாவது புராண காலத்துல சொல்லியிருக்காங்க, அதுவும் கற்பனை, அது வந்து எந்த ப்ரூஃபுமே கிடையாது, கற்பனையா ஒரு புராணத்துல சொல்லியிருக்காங்க. அதுலயும் ரிக்வேதத்துல சொல்லியிருக்காங்க. வர்ணாஸ்ன்ற ஒரு சிஸ்டம் இருக்கான், பிராமினு, காஸ்திரியாசு, வைசாசு, சூத்ராஸ் அப்படின்னு இருக்குன்றாங்க. யாரு சொன்னா? பிரம்மா சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? பிரம்மா என்ன சொல்றாருன்னா இவங்க தான் வந்து முதல்ல அப்படின்னு. கடவுள் ஃபர்ஸ்ட் ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், கடவுள்ன்றது எல்லாத்துக்கும் பொதுவான, எறும்பு கூட பொதுவான. அவர் வந்து இந்த பிரிவினையை உருவாக்க மாட்டார். அப்படி சொல்றாருன்னா ஒரு கடவுளே கிடையாது. நம்ம படிக்கிற வரலாறு எல்லாமே ஒரு கற்பனை தான். அதுல ஐம்பது சதவீதம் உண்மை இருக்கும். உண்மையை சொல்லணும்னா முப்பது சதவீதம் உண்மை இருக்கும், எழுபது சதவீதம் பொய் தான் இருக்கும். இன்னும் எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு தெளிவா சொல்லணும் அப்படின்னா, இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்டா எல்லாரும் வேர்ல்டே சொல்றது மகாத்மா காந்தி. ஆனா அதுக்கு ஈக்குவலா இன்னொருத்தர் இருக்காருன்னு பாத்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ். ஆனா வரலாறு என்ன சொல்லுதுன்னா காந்தி தான் மெயினா நிறைய விஷயங்கள் பண்ணாங்க அப்படின்னு சொல்லுது. ஏன்னா ஒருத்தர் எழுதுனது நமக்கே ஒரு விஷயம் நடக்கும்போது நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா எல்லாரும் ஒரு விஷயத்தை சேர்த்து தான் சொல்லுவோம். அதான் ஹியூமனோட ஃபால்ட். ஃபைனலா என்ன சொல்றேன்னா, பிராமணர்கள் ஒருத்தர் இருந்திருப்பாங்க, ஆனா அவங்களே வந்து தன்னோட கேஸ்ட் தான் பவரா வரணுன்றதுக்காண்டி வரலாறுலாம் மாத்தி அமைச்சு அவங்க தான் உயர்ந்ததற்கு காட்டியிருக்காங்க. இதான் உண்மை. யாருமே வந்து பிராமணர்கள் தான் உயர்ந்தவர்கள்ன்றதுக்கு வரலாறே கிடையவே கிடையாது. ஆனா இங்க நடக்கிறது என்ன பாத்தீங்கன்னா பிராமணர்கள் தான் உயர்ந்தவங்க, இவங்க தான் உயர்ந்தவங்கன்னு யார் வச்சா? எல்லாருமே சமம், நம்மலாம் ஆதிவாசி தான், அதை யாருமே மறந்துடக்கூடாது. இது எனக்கு ரொம்ப காயமா இருந்துச்சு. இதுல நிறைய தப்புகள் கூட இருக்கலாம். தனிப்பட்ட மனிதன் என்னோட கேள்வி, இதுக்கு யாராச்சும் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனா என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலும் எல்லாரும் சமம்ன்றதை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன்.